கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒருத்தர் படுக்கிறாரு, தூங்குறாரு, மேலே வந்து அழுத்துது. இது வந்து அறிவியல் பூர்வமாக ஒரு அனுபவித்து ஒரு சில பேர் சில சொல்லிட்டாங்க. எப்பட்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூளை எழுந்துக்குச்சு, ஆனால் உடலோட ஒத்திசைவு கொள்வது வந்து போராடுது, அதனால் அது மாதிரின்ட்டு. எப்பவுமே அறிவியல் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சுற்றுது ஊற்றுதுன்றல அது மாதிரி ஒன்று சொல்லி உன்னை சமாதானப்படுத்துது. அப்படிதானே? ரத்தம் எனக்கு திக்காயிடுச்சு, பேய் அமுக்குதுன்னா டெய்லி தானே அமுக்கணும். மிளகச்சி பத்துக்கும் போதெல்லாம் அவனை அமுக்கணும் தானே. இந்த மாதிரி மூளை எழுந்துச்சு உடம்பு போகுதுன்னா அது எப்பவுமே நடக்கணும் தானே. எனக்கு ஏன் எப்பவுமே நடக்கலை கேட்டால் அறிவியல் கிட்ட பதில் இல்லை. ஏன்னா அது எப்போனா நடக்கும் அப்படின்ட்டு. பொதுவாக நமக்கு ரத்தம் சிவப்பு வெள்ளைன்னு சொல்லினுக்கிறாங்க உள்ளுக்கிற ஆர்கான்லாம். ஆனால் திருமூலர் வந்து சிவாகமத்தில் தெளிவாக சொல்லிடுறாரு, இதயத்தோட நிறம் பச்சை. அப்போ உயிராக இருக்கணுக்கு ரத்தம் உள்ளகத்து வேற பச்சை நிறமே தெரியும். இப்போ பேய் பிசாசு பில்லி சூனியம் ஏவல்லாம் இருக்குதானே இருக்குது. எப்போ நான் பயப்படுறேனோ அப்போ தான் அது நடக்குது. எப்போ எனக்கு பயம் இல்லையோ அது நடக்கிறது இல்லை. அதை பற்றி நான் தெளிவு இருக்கும்போது தான் எனக்கு வருது, இல்லைன்னா எனக்கு வரதே இல்லை. பேய் பற்றி தெரியாத ஒருத்தனு பேய் பிடிக்கிறதே இல்லை, பேய் பிடிச்சதே இல்லை. பேய்னு ஒன்று படிக்காதவன், பேய் பிடிக்கும்னு தெரியாதவனுக்கு என்ன பண்ணுறதே இல்லை. பேய் பிடிக்குது யாருக்கிட்டான்னு பற்றினா பேய் பற்றி தெரிஞ்சு வச்சுருந்தா தான் பிடிக்குது, தெரியாதவங்களுக்கு பிடிக்கல. அப்போனா பேய் முதல்ல சொல்லிது பொழுது என்னை பற்றி தெரிஞ்சுக்க நான் வரேன்ட்டு. அப்போ இவர் தெரிஞ்சு வச்சுனாருன்னா அது இது வந்துடுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மிளகச்சி படுக்கிறோம் சைடில், நான்லாம் பத்தெல்லாம் பார்த்துட்டேன், கவுந்து வச்சு பார்த்தா கூட அமுச்சு என்ன. ஆமாம், நான் ஆராய்ச்சி பண்ணிடுறேன், பேய் பற்றி நினச்சிட்டு இனி பேய் என்ன அமுக்கணும் அப்படின்னு கவுந்துச்செல்லாம் படுத்துக்கிறேன். பேய் அமுக்கம் டிசைன் டிசைனாக பார்த்துக்கிறேன். பொண்டாட்டி அடிக்கடி எழுப்புவா, என்ன இல்லை பேயை கூட சண்டை போட்டுனுக்கிறேன்னு. இல்லை இது நடக்கும், என் பொண்டாட்டி நீங்கள் கேட்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பார்க்குறோம்ல, நிறைய மனிதர்கள் பேய்ங்களை கூட உறவாடுறவங்களா தாங்கிறாங்க. தனி மனிதன் யாருமே தனி மனிதனாகவே இல்லை. அவன் மனம் வேறொரு மனதோட இன்டர்லிங்க் ஆகிருக்குது. அதை கூட அவன் சதா சருமுகடம் பேசும்போது பேயோட ஆதிக்கம் அவங்ககிட்ட இருக்குது. நான் அவனை கூட பேசினேன் போனேன்னா அந்த பேய் விட மாட்டேன் அவனை. இங்கே ஒருத்தர் வந்து உபதேசம் வாங்க வந்தார், அவர் வர முடியல, சைக்கிளில் இது குச்சி ஒன்று உள்ளே போய் போக்ஸ் வச்சுன்னு ஊழ்ந்துட்டு அப்படியே போயிட்டார். கம்ப்ளைண்ட்லாம் பண்ணார், இது மாதிரி நீ முன்னாண்ட வந்ததுனால இது மாதிரி ஆயிடுச்சு. டேய் பிரச்சனை என்கிட்ட இல்லை, உங்ககிட்ட உன்னை கூட தான் என்ன பண்ணுங்குது பேய் சுற்றிக்குது. சில பேர்லாம் வரலன்னு கூட வர முடியாது இங்கே, ஏன்னா அவன் பேய் விடாது அவனை.
ரெண்டாவது, அவன் பேயை ஓட்டுவான், அவன் சேர்ந்து ஓட்டுருவான். ஏன்னா பேய்க்கும் அவனுக்கும் அவ்வளோ ஒரு வரவு இருக்கும். பயிற்சியெல்லாம் செஞ்சால் இந்த அமுக்கத்தெல்லாம் இருக்கும். ஆனால் பேசுவீங்க, பயம்லாம் இருக்காது. பேசி ஒரு முடிவுக்கு ஒரு போன்றுவீங்க. வெளிச்சம் நல்லா வளர்ந்துச்சுன்னா காணாமல் போயிடும். ஒரு 40 watts bulb 100 watts bulb முன்னாடி தெரியாது, அதோட வெளிச்சம் தெரியாது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு 1000 வாட்ஸ் பல்பாக ஆகிடுவீங்க. அது முன்னாடி இருக்கிற 40 வாட்ஸ் எல்லாம் காணாமல் போயிடும். பட் 120 வாட்ஸில் ஒருத்தர் செத்து போயிருப்பான். அதை கூட நீங்கள் பேசி தள்ளலாம் முடியும், சாத்தியம்தான். அது ஒன்று. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.